அன்னைக்கு ஒரு நாள் பார்த்தீங்கன்னா வெயில் ரொம்ப அடிக்குது, என்னடா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பசங்க கேட்க மாட்டே வாடாடி பனங்க வெட்டி சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பனங்க வெட்ட கூட்டின்னு போயிட்டானுங்க. அங்கே போயிட்டு பேருக்கு பார்த்தீங்கன்னா பசங்க ஃபஸ்ட்டு ஒரு மரத்தை காமிச்சாங்க. அந்த மரத்தில் பார்த்தீங்கன்னா ஏறவே முடியாது. அது இல்லாமல் பனங்க பார்த்தீங்கன்னா கல்லாயிட்டு இருந்துச்சு. சரி வேறு என்ன பார்க்கலாம்டா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு பையன் சொன்னாடி எங்கள் மரத்தில் இருக்குதுடா அப்படின்னு. ஏன்டா அதை முதலே சொல்ல மாட்டேடா அப்படின்ற மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு. சரின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பையனை ஏற சொல்லிட்டோம். அவனும் பார்த்தீங்கன்னா மேலே ஏற ஆரம்பிச்சிட்டான். ஏறும் போது பார்த்தீங்கன்னா அந்த ஓலையெல்லாம் கொஞ்சம் தடையாக இருந்துச்சு. எப்படியோ நீக்கி விட்டு கஷ்டப்பட்டு குருத்துல ஏறி உட்காந்துட்டான். குருத்துல ஏறி உட்காந்து பிறகு தான் பையன் சொல்றானோ ஏறந்தே வேஸ்ட்னா அப்படின்னு. ஏன்டா அப்படி சொல்ற அப்படின்னு கேட்கும்போது பார்த்தீங்கன்னா மொத்தமாக கல்லாகுதுண்ணா அப்படின்றான். கல்லுன்ட்டு கீழே கிடக்கிற கல்லு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்காதீங்க. சிட்டியில் இருக்கிறவங்களா இது தெரியாது. கல்லுன்னு பார்த்தீங்கன்னா பணங்க சாப்பிடவே முடியாது. கொஞ்சம் நொங்கு கூட கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருக்கும். சரி ஓகே ஆனது ஆகட்டும், மேலே ஏறிட்ட வெட்டி கடாசலாம் மொத்தம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா சரிண்ணா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவனை வெட்ட ஆரம்பிச்சிட்டான். வெட்டிட்டு எல்லாத்தையும் கும்பலாக எடுத்து போட்டு எல்லாம் ரவுண்டு கட்ட உட்கார ஆரம்பிச்சிட்டானுங்க, என்னமோ நொங்கு சாப்பிட்ற மாதிரி. சரி ஓகே வெட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வெட்டி பார்த்தா எல்லாமே கல்லாவே இருந்தது.
போல.
ஏ நெடுக்க போடுறா டேய்.
போலையா? போடா எல்லாத்தையும்.
இது எல்லாமே கல்லுடாடி.
நெடுக்க போலடா. வெட்டு பச்சை கல்லு போ. ஆனால் சும்மா சொல்ல முடியாது, நாங்களும் வீட்டுக்கு அடிச்சு கிளம்பிட்டு இருப்போம். ஆனால் பையன் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பனங்கா மட்டும் ட்ரை பண்ணினே இருந்தான். அதில் ஒரு சில பனங்கா மட்டும் பார்த்தீங்கன்னா நொங்கா இருந்தது. எதனால் நொங்கா இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா கொலைக்கு மேலே இருக்கிற பனங்கா மட்டும் சீக்கிரம் முத்திரும். ஆனால் அடியில் இருக்கிறது லைட்டாக பிஞ்சாவே இருக்கும். சரி ஓகே வந்தது இதுவாச்சும் கச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அடியில் இருக்கிற பனங்கா மட்டும் வெட்டி சாப்பிட்டோம் மக்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க மக்களே. டாட்டா பாய் பாய்.